அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
கிளிப்புலதான் முதலாளின்னு எல்லாரும் முறுக்கிட்டு தெரியாதீங்களா? உங்களுக்கு கணக்கு வழக்கு பாக்குற முதலாளியே நான் தான். ஒழுங்கா வேலையை பாக்க.
இது கிளிப்பிடிக்கு தெரியுமா?
ராக்கம்மா.
என்னையா?
இங்க வாத்தா, வாடியன் செல்லம். இந்தா, இதை அப்படியே குனிஞ்சு வளைஞ்சு மாட்டுக்கு போடு.
என்ன சொன்ன?
அட குனிஞ்சு வளைஞ்சு போடுமா, அப்பதான் மாடு மூடா பால் கறக்கும்னு.
இது என் புருஷனுக்கு தெரிஞ்சது உன் முக்கா டவுசர் கிழிஞ்சிரும். போயா.
அட எப்பயுமே சீவராசி மேல அன்பு செலுத்த பாருங்க, அப்பதான் ஆயுசு கூடும். எல்லாத்தையும் தப்பா எடுத்துக்கிறது. பெரிய ஒபாமாட்ட பேசுறாரு, வேலையை பாடுறா. ரெண்டு கால்ல நின்னாலே உனக்கு பேலன்ஸ் இருக்காது, இதுல ஒத்த கால்ல நில்லு. தம்பி பாதி என்ன டூ எக்ஸ் பாட்டுன்னு ஒண்ணு விக்கிறாங்க, அதை வாங்கி குடியா. எது உருளுது எது நடக்குதுன்னு தெரியவே மாட்டேங்குது. நான் வளர்ந்துட்டேனே மம்மி, நீ ஆயுசுக்கும் சொல்ல முடியாது.
இப்ப என்ன?
ஐயய்ய, தேனினா பல மலர்களை தாண்டி தான் வரணும்.
நீ தேனி இல்ல வண்டு.
அடி குண்டு. சுந்தரி நீயும் சுந்தரன் நானும்
எப்ப பாரு சேச்சி கூடயே சுத்துற.
ஓ மாதா எங்கள் குலமாதா குலங்காக்கும் கோமாதா. நமிதா, முதலாளி பாட்டை கேட்டு மூடாயிட்டியா? ஐயோ அம்மா,
துதிய மாத்தி பாடிட்டேடா.
கரெக்டான டூல்ல பாடுறதுக்கு நான் என்ன பி சுசீலாவா இல்ல இளையராஜாவா? அல்லையில முட்டிப்புட்டியே.
நான் ஜேச்சியோட பேசுவேன் பழகுவேன், ஆனா ஓ மேலதான் அன்பு செலுத்துவேன். இருக்க நினைச்ச ஒரு உம்மா கொடு.
டேய், அங்க என்னடா நீ பண்ற?
சும்மா சும்மா.
நீங்க வாடா. ஏய், நீ உட்கார்ந்து நல்லா தவிட்ட கரமா, நீ வாடா. ஏண்டா சப்பானி மாதிரி நான் விழுந்து சரிஞ்சு போய் கிடக்குறேன், அங்க என்னடா உனக்கு சாப்பாடு? என்ன சேச்சி, ஓதுல மட்டும் கறவை கம்மியா இருக்கு?
தீவனம் சரியா போட்டா தானே.
அட தீவனம் உனக்கா மாட்டுக்கா?
எனக்கு எதுக்கு നിങ്ങളുടെ കേൾക്കണം?
அப்படின்னா
இப்ப എന്താ കറവ് കൂടുതൽ വേണം അല്ലേ?
ஆமா.
சிங்குக்குட்டா உனக்கற.
டேய், ரெண்டு பேர் இருக்கும் போது அவனை மட்டும் நீ எதுக்கு கூப்பிடுற? முதலாளிங்கிற பையன்.
செத்த கிளிக்கிட்ட ஜோசியம் பார்த்து எந்த பிரயோஜனம்?
மட்டமா பேசிவிட்டாளே, நான் கொடி ஏத்தும் போது பாத்துட்டாலோ?
முதலாளி தனாமா கொடியேத்துவீங்க?
டேய், எங்க ஊர்ல டவுசர் போடுறாண்டா கொடி ஏத்துறதுன்னு சொல்லுவாங்க, அத நீ தப்பா நினைச்சுக்கிறாடா.
இப்ப நான் எந்த செய்யணும்?
நீ ஒண்ணு செய்ய வேணா, இவன் பேச்சிலே உனக்கு சந்தா கட்டி விடுவேன், அவன்கிட்ட ஜாக்கிரதையாரு. நீ போ, நீ வாடா.
முதலாளி, இவங்க கறவைக்கு நான் வேணா கோ ஆபரேட்டிவ் பண்ணட்டுமா?
நீ எந்த கோவா ரொட்டி பண்ண வேணா, கொலை பண்ணி விடுவேன். நீ வாடா, நீ போ.
എന്റെ തമിഴ്നാട് മമ്മൂട്ടി. ஏ சிங், ஒரு பாட்டு பாடு.
உசுரே போகுது உசுரே போகுது, நீ கொஞ்சம் பால பீச்சையிலே.
போங்க, எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல. നിങ്ങള് രാവണല്ല രാമൻ.
அப்படியா? கிளி மாஞ்சாரோ கண்ண குழி மாஞ்சாரோ மலை கனி மாஞ்சாரோ, யாரோ யாரோ எப்படி?
நல்லாதான் இருக்கு, ஆனா பல்லதான் வளர்க்க மாட்டீங்க.
ஏன் அப்படி பேசுற? உன் பக்கத்துல வரும்போது கோமியா வாசனை அடிக்குது. நான் என்னைக்காவது சொல்லியிருக்கேனா? போ, உன்னை பிடிக்கல எனக்கு.
இப்ப எப்படி ஏறி இருக்கு?
ஐயோ,
நான் கரதைய சொன்னிச்சாச்சி, நீ பாட்டுக்கா தப்பா நினைச்சுக்கிறாம.
ஐயோ
டேய் யாராவே இங்கிட்டு பள்ளிக்கூடம் பெருமாள் மாதிரி படுத்து கிடக்குறது யாரா?
முதலாளி, நான் தான் முதலாளி. கோச்சுக்கிறாங்க முதலாளி. இந்த வரேன், இந்த வரேன், இந்த வரேன்.
எந்திரா, இங்க வாடா. அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
முதலாளி மாட்டை தடவி கொடுத்துட்டு இருந்தேன்.
ஏன் மாட்டை தடவி கொடுக்குற?
இல்ல முதலாளி, இந்த மாதிரி மாடெல்லாம் தடவி கொடுத்தாத்தே மூடாகி நிறைய பால் கறக்கும். இந்த பாலெல்லாம் கொண்டு போய் வித்து நீங்க பெரிய தொழிலதிபர் ஆகணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
நீ எதுக்கு பிளான் பண்றீன்னு தெரியும். பிளான் பண்ணிட்டீலா இல்ல பில்டிங் கட்டிட்டீலா?
அல்ல அல்ல, பூச்சி வேலை மட்டும் தான் பாக்கி. அல்ல சிங்.
ஆமா ஆமா ஆமா. இங்க பாரு சேச்சி, அவர் கையத்தான் பிரிப்பாரு, காதல பிரிக்கவே மாட்டாரு.
நாளைக்கு ரெண்டு பேரும் டிசிமிஸ்.
என்னாச்சு கோபால்?
ஒண்ணும் ஆகல, இன்னமத்தே ஆக்க போறேன்.
ஐயோ, நீங்கள் முதலாளி, நான் தொழிலாளி.
போது, ஒரு டிஃபரன்ஸுக்காக முதலாளின்னு ஒதுங்கி இருந்தது. இந்த மீல முதலாளி தொழிலாளி ஒண்ணுதே. நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து இண்டஸ்ட்ரியை ஸ்ட்ரைக் இல்லாம நடத்துவோம்.
ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும், இதில் அந்த ரங்கம் கிடையாதம்மா. நான் சில நாள்
போதும் கோபால், உடைந்து விடுவீர்கள். கோபால்
தூங்கிறாத, பாட்டுத்தே முடிஞ்சிருக்கு, படம் என்ன முடியல.
கோபால்
கவலைப்படாத, side angle, low angle, left angle, right angle, எல்லா ஆங்கிளையும் லாக் பண்ணிட்டு நம்மள ஒரு பய பார்க்க முடியாது. வா கிட்டக்க. மூடா இருக்கும் போது ஏன் முதுகு
தாப்பாங்கள மறந்துட்டீங்களே முதலாளி. ஒண்ணும் இல்ல, நான் என் கல்யாண பத்திரிக்கை வைக்க வந்தேன். வர வெள்ளிக்கிழமை எனக்கும் வள்ளிக்கும் கல்யாணம். குடும்ப சத்தமா பிடிங்க. ஐயோ என்னது நடக்கணும் நடக்கணும் நடக்கணும். பாய்.
பவ்யமா பத்திரிக்கை கொடுக்க வந்தாலும் பேசிக்கா பயிட்டுங்கிறத நிரூபிச்சுட்டு போறானே. சரி வா.
அநியாயமாக முடிந்து விட்டதே.
அதுக்குள்ள முடிஞ்சிருச்சா? சருத்தேன்.
நீங்கள் வேஸ்ட் கோபால், வேஸ்ட்.
நான் ஒரு ராசி இல்ல ராஜா.
டேய் என்னடா டேய் உங்களுக்கு என்னடா?
ஃபீலிங்?
விட்டா முஸ்தபா பாட்டு பாடுவீங்களே. நிறுத்துக்கடா சிப்பந்திகளா. என்னைக்கு இந்த ஊருக்காரங்களுக்கு முன்னுக்கு நீ அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சியோ, இனிமே பண்ணைக்கு உனக்கு சம்மந்தம் இல்லடா. போடா வெளியில போ. டேய் போ சொன்னது வெளியில என்னடா முதலாளிங்கிற ரெஸ்பெக்ட் இல்லாம பேசுற?
போவோம்ல. வேலையே போச்சு, என்ன மரியாதை?
இது யார் விட்றா?
சேச்சியோடது.
அவளை ஏன்டா உன்னோட கூட்டு போற?
ஒண்ணு மண்ணாதான் வந்தோம், ஒண்ணு மண்ணாவே போறோம். வா சேச்சி.
ஒரு மினிட்
பேசு.
முதலாளி, இத்தனை நாளா உங்களை செத்த கிளி செத்த கிளின்னு പറഞ്ഞது தப்பான அர்த்தத்துல இல்ல.
அப்படியே இருந்து போட்ட நீ போ.
வா, கடைசியா மெசேஜ் சொல்லிட்டு போலாம்.
டேய், சேச்சி கிடைச்சிட்டாரு பவுமானத்துல போறியா? அவன் புருஷன் கேரளாவுல பெரிய செய்வன கரண்டி, அவனுக்கு துவாயில கூட பிராஞ்ச் இருக்கு. டேய், இனிமே அவனோட நீங்க சேர்ந்திய அவன் நிலைமைதான் உங்களுக்கு. போங்கடா.
சரி வா.
ஓ சைஸுக்கு சோடி சோடி. பால் கடைக்குள்ள வச்சு அடிச்சு பா. என்ன டாட்டா?
நான் ஒண்ணு பண்ணல முதலாளி.
அப்படியெல்லாம் பார்க்காதீங்க கோபா.
ஐயய்ய,
சேச்சியோட புருஷன் மட்டும் செய்வனக்கார இல்ல, சேச்சியே பெரிய செய்கைக்காரி தான். இனிமே உன் பண்ண பால் பண்ண இல்ல.
புரிஞ்சிருச்சு போ.
போலாமா?
வேலையை விட்டு தாண்டா தூக்குனி, அதுக்கு இந்த பண்ணையவே காலி பண்ணிட்டு போறீங்களடா. நல்லா இருங்கடா.
வணக்கம் முதலாளி.
எவன்
வணக்கம் முதலாளி. யார் யார் முதலாளி?
நீங்க தான் முதலாளி. கிளிப்பிள்ளைன்னு பேர் சொன்னா ஊரே கிளியுது, நீங்க போய் எனக்கு பயப்படுறீங்க?
பேச்சு குடு, பேச்சு குடு.
சரி, பார்க்க வெளியூர்கார மாதிரியே இருக்க, பண்ணையில உனக்கு என்ன வேலை?
அதுதாங்க வேணும்.
பண்ணையில உனக்கு என்ன வேலை?
டேய் இங்க வாடா.
வேலை தாங்க வேணும். முதலாளி, யார் இந்த வெங்கடு?
டேய், நான் தான்டா அந்த பண்ணைக்கு முதலாளி.
ஐயோ முதலாளி, முதலாளி, அது கீப் டிஃபரன்ஸ் இல்ல, கீப் டிஸ்டன்ஸ்.
கீப் கீப் வந்துச்சு.
அது இருக்கட்டும்.
யோ வாய முடியா, மூஞ்ச பார்த்தாலே ஃப்ராடுன்னு தெரியுது. நான் எத்தனை வாட்டி முதலாளி முதலாளி கூப்பிட்டேன், நான் முதலாளி இல்லைன்னு ஒரு தடவை சொல்லலாம்ல, அதை கேளுங்க முதலாளி.
என்னது வந்து அஞ்சு நிமிஷம் கூட இல்ல, அதுக்குள்ளேயும் போட்டு கொடுக்குறியா?
டேய் பேசாம இருடா, இங்க வா. ஆமா, நீ யாரு, உனக்கு என்ன வேணும்?
முதலாளி பேரு கதிரு, வெளியூரு.
நான் அதை கேட்கவே இல்லையே.
வேலைக்கு சேர்ந்ததும் ஃபுல் டீடைல் சொல்லணும் முதலாளி.
என்னது வேலைக்கு சேர்ந்துட்டியா?
கையை கட்டணும்ல.
கை கட்டினாவே வேலைக்கு சேர்ந்த மாதிரி அர்த்தமா?
டேய் நீ சும்மா இருடா.
ம்
கதிரு, நீ பெரிய புதுரா இருக்க, இங்க
முதலாளி, ஐயோ
ம்
வேகன்சி இல்ல. வாடி அம்மாடி, உன் லக்கேஜ் எடுத்துக்க.
முதலாளி நல்லா வேலை செய்வோம் முதலாளி. ஐயோ எந்த கெட்ட பழக்கம் இல்லை முதலாளி.
எடுத்துக்கடி செல்லம். போடி புல்டாக்கு. நீ வாடா சிங்கா. அந்த பயலை எப்படி கழட்டி விட்டேன் பாத்தியா?
கரெக்ட்.
புது பயல வேலைக்கு வச்சுக்கிட்டா இவன் யாரா?
குட் மார்னிங் முதலாளி.
டேய், என்ன நீ துணிமணி எல்லாம் மாத்திட்டு மண்டக்கட்டெல்லாம் போட்டுட்டு பண்ணையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கியா நீ?
யோ சும்மா டூப்ளிகேட் முதலாளி.
டேய், உன்னையத்தே வெளியில தள்ளி விட்டல, நீ எப்படி உள்ள வந்த?
முதலாளி நீங்க அப்படி சொல்லாம முதலாளி. நீங்க யாரு? நீங்க யாரு? நீங்க யாரு?
எதுக்கு இந்த ஏக்கம்? அம்மா.
முதலாளி, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வங்களுக்கே ஃப்ரீயா பால் ஊத்துற நீங்க தெய்வத்துக்கே தெய்வம்.
நானா?
ஆமா ஆமா.
அம்மா,
டேய், புள்ளையார் சுழிய போட்டியா?
ம்
இனி அவன் பிளாஷ்பேக் போயிருவான், நீ வேலையை பாரு.
பாப்பா ஒன்னா வேலையை பாப்போம்.
டேய் நில்லு. பிரில்லியண்டாவும் பேசுற, அதே நேரத்துல என்னை மாதிரி கரெக்டும் பண்ற.
ம்
என்னைக்கு இருந்தாலும் பண்ணையில எனக்கு அண்டர்ல தான் வேலை பார்க்கணும்.
ஓகே தௌசண்ட் முதலாளி.
அடுத்த இடம் மண்டையில அடிக்கார சாக்கு அடிச்ச மாதிரி இருக்கு.
முதல்ல குல்லா போடுங்க.
அன்பு மகனே கிளிப்பிள்ளை, நீ சாகறதுக்குள்ளார இந்த ஊரே இல்லைனாலும் ஒருத்தராவது உன்னைய தெய்வமேன்னு கூப்பிடணும். அப்பதான் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையும்.
ம், டிஸ்கோ சாந்தி அடையும். முதலாளி முதலாளி, என்ன பிளாஷ்பேக் முடிஞ்சா?
அத விடுடா, அவன் போயிட்டானா?
அவன் வேலைக்கு சேர்ந்து ஒரு வருஷம் ஆச்சு.
எல்லாரும் வீக்னஸ் அடிச்சே வேலைக்கு சேர்ந்துறாங்க.
அரசியல் இல்லையா?
வரிசையெல்லாம் நிக்க முடியாதுங்கய்யா.
ஏமா நீ வாமா.
ரொம்ப பசிக்குதுங்கய்யா.
எத்தனை விஞ்ஞானியத்தை நான் வேலைக்கு வச்சுக்கிறது?
ஐயா ஐயா பால் ஊத்துங்கய்யா.
போய் முதலாளிய பாரியா.
டேய் என்னடா அலப்பற குடுக்குற?
ஐயா ஐயா என் குழந்தைக்கு ரொம்ப பசிக்குதுங்க, கொஞ்சம் பால் ஊத்த சொல்லுங்கய்யா.
எங்கடா உன் குழந்தை?
ஐயா ஊரெல்லாம் சுத்திட்டு வந்து பசி கறக்கத்துல தூங்குதுங்கய்யா.
தூங்குதா? ஃபர்ஸ்ட் எழுப்புடா. ஏண்டா உன் புள்ள எழுப்புனா கத்துமா? கத்தட்டு பாப்போம். என்னடா சிங்கா?
ஐயா என் புள்ள கத்தாதுங்க ஐயா, எந்திரிச்சா விரட்டி விரட்டி கொத்துவான்.
ஐயோ சின்னக்குதே
போய் டியூட்டியை பாரு. நைனா நாகு ஐயா கிட்ட எவ்வளவோ பால் கேட்டு கெஞ்சி பார்த்தேன், ஒரு சொட்டு பால் கூட தரல. நீயா வகுத்துக்கு குடிச்சிட்டு ஐயா ஒரு போடு போட்டுட்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து சேர்ந்துடுற. ஓகேவா?
ஓடியாந்துருக்கடா பக்கி பயவலையே தள்ளி விட்டு போறாங்களே. ஐயோ நாகராஜா ஏறாத ஏறாத. ஐயோ போட்டியா சிக்கல்.
சிங்கக்குட்டன் என்னை இருக்கே அணைச்சுக்கோ.
அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
முதலாளி எனக்கு பாம்புனாலே பயம், அதான் சேச்சி கட்டி புடிச்சிட்டு இருக்கேன்.
ஏண்டா நூறு மாடு நிக்குது, ஐம்பது கல்லு தூணு நிக்குது, அதை நான் விட்டுட்டு சேச்சி ஏன்டா கட்டி பிடிக்கிற?
முதலாளி இதான் டைமிங்.
ஏன்டா சரியில்லையே?
ஐயா நீ யாரு பெத்த பிள்ளையோ, என் புள்ள வாயால சாவணும்னு எழுதி வச்சிருக்கு. சீக்கிரமா ஒரு போடு போட்டுட்டு வந்து சேரு. டாடா.
இங்க பாரு, ஏதோ புள்ளைய பள்ளிக்கூடத்துல விட்டு போறது மாதிரியே டாட்டா சொல்லிட்டு போற மாதிரி சொங்கி காப்பாத்துடா.
முதலாளி
நான் போகட்டே.
கதிரே மெயின் பாயிண்ட்ல வந்து நிக்குது, காப்பாத்துடா. புல் பசியில இருக்கு, போட்டுற போது கத்தாதுடா.
இருங்க முதலாளி, முதலாளி முதலாளி அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. நாதன் நாதன் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. என் முதலாளி நெஞ்சு மேல நிக்கிறியே ஏன் பாம்பே?
அது என்ன டீட்டிலா சொல்ல போகுது? முதல்ல அதை தூக்கி போட்டு என்னை காப்பாத்துப்பா. காப்பாத்து சொன்னா கச்சேரி வைக்கிறேன் பாரு.
பாம்பே
ஆடு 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 வா ஆடு பாம்பு ஆடு பாம்பு போடு பாம்பு.
ஆடு பாம்பே முதலாளி பாம்பு போயிடுச்சு.
அது சும்மா போல ஒரு போடு போட்டுட்டேன் போயிருக்கு.
ஐயோ எப்போ?
நீ பொன்னாமலி ராகத்தை கண்ணை மூடிக்கிட்டு தப்பா பண்ணில அப்பத்தே.
அட விடுங்க முதலாளி, நான் உங்களை பாத்துக்கிறேன்.
இப்படி சொல்லி சொல்லி தான் நான் மட்டுமல்லாக்க படுக்க போட்டிய.
பூட்டுற வண்டிய.
டேய் இருக்கிறது ஒரு அறப்பாடி வண்டி, அதுக்கு என்னடா அவளை பில்டப்? தூக்குடா அரைமண்டையா. சேம் எவேட்டுடா, அப்படியே கொண்டு போய் சேர்த்துருங்கடா.
வண்டியை சீக்கிரம் எடு. டாக்டரே இல்லாத ஆஸ்பத்திரி கிளிப்பிலே கூட்டு போ.
Happy journey.
இனிமேல் கிளிப்பில் உசுரோட வரவே மாட்டான். நான் நினைச்ச மாதிரியே இந்த பண்ணை எனக்கு தான்.
இனி சேச்சி எனக்கு தான்.
தொடாத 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 தொடாத.
ஏனடா அடிப்பதை நிறுத்தி விட்டாய்? நெஞ்சில் ஈரமில்லாதவனே அடி.
அப்படிலாம் ஒண்ணும் தப்பா எடுத்துக்கிறாதீங்க, எனக்கு மூச்சு வாங்குது. ஒரு சின்ன கமர்ஷியல் பிரேக் எடுத்துக்கிட்டேன்.
உன் புரோகிராமுக்கு ரொம்ப நன்றி. தொடரும்னு போடாத, தொடரட்டும்.
ம்
மம்மி, டாடி, சச்சா, நைனா.
முதலாளி
வந்துட்டாங்க. பழைய ஜேம்ஸ் பாண்ட் படத்துல வர ஜெய்சங்கர் மாதிரியே வருவாங்க.
கேவலம் உங்ககிட்ட வேலை பார்க்கிற ஒரு டாக்டர்ஸ் லேபர் உங்களை போய் அடிக்கிறான். என்னால தாங்க முடியல முதலாளி.
கதீர், அவன் கடமையை தடுக்காத.
என்ன முதலாளி கடமை?
இருபத்தஞ்சு லிட்டர் பால் அவன் ரோட்ல கொட்டிட்டு கேட்டா வண்டி சிலிப்பாயிருச்சுன்னு கேவலமான ஒரு லாஜிக்க சொல்றேன்.
அதுக்கு நீங்க தானே முதலாளி அடிக்கணும்.
பிள்ளை கொஞ்சம் டிஃபரன்ஸா இருக்கட்டுமே, தப்பானவன வேலைக்கு சேர்த்தது ஏன் தப்பு தானே? அந்த தண்டனைய நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். டே தப்பானவனே, நீ கண்டினியூ பண்றா.
என்ன அசைவே இல்லை. முதலாளி முதலாளி, ஐயோ முதலாளி செத்துட்டாரு, பண்ணைக்கு லீவு.
டேய், நான் அவளை சீக்கிரம் சாக மாட்டேன். கடைசி அடிதான்னு கதற வச்சு அடிச்சு புட்டு அமில் பேபி மாதிரி ஆக்டிங் குடுக்குறியா?
முதலாளி அடிச்சது அவ இல்ல முதலாளி, நான் தான்.
அவன் கணக்குல நீ ஏன் ராஜா வரவு வைக்கிற?
என்ன பண்றது முதலாளி, அவன் கொட்டினது இருபத்தி லிட்டர் பால் தான். ஆனா நான் கொட்டினது நூறு லிட்டர் பாலாச்சே.
கருத்த என்னைய சாட்டையாலே அடிச்சு சாகடிக்கலாம்னு எம்பிட்டு ஈஸியா முடிவு பண்றாங்க பாரு.
நான் எதுக்கு முதலாளி உங்க சாவடிக்கணும்? நான் ஒண்ணும் இவ்வளவு மாதிரி இல்ல. கொட்டின பாலுக்கு பாதி காசு வாங்கி வந்தாச்சு, மீதி காசு நாளைக்கு தர்றதா பேச்சு.
எந்த உத்தமப்பா அப்படி எக்ரிமெண்ட் போட்டது?
உத்தம இல்ல, கருப்பு கலர் மூணாம் நம்பர் கார்ல வந்த உத்தமி.
முதலாளி உங்க சோழி டோட்டலா ஆப்பு. நீங்க நேரா சுடுகாட்டு போய் பெரிய பள்ளமா தோண்டி படுத்துக்கங்க. நான் குவாரிக்கு ஆர்டர் பண்ணி குரும நல்லா போட்டு மூடிடுறேன்.
இருடி அப்பா கதிரு, மட்டமல்லாக்க அவ காலில் விழுந்து தெரியாம நடந்து போச்சுன்னு இந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருப்பா.
முதலாளி மென்றா நீங்க சும்மா கொடுத்தாங்க, கொட்டின பாலுக்கு தானே கொடுத்தாங்க.
கதிரு, அவங்க நாலு கத்தியும் ஒன்னா வகுத்துல குத்தி ரெண்டு கொம்பால மாடு விடாம குத்துச்சுன்னு பையில க்ளோஸ் பண்ணிடுவாங்கப்பா. இத முதல்ல கொண்டு போய் கொடுத்துட்டு வாயா ராஜா.
சரி முதலாளி, இந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா செல்லம், பிள்ளைங்கத்த ஹோல்சேல்லே வாங்கி உன்னைய சொல்லல செல்லம், நீ போ.
எது
முதலாளி உங்களுக்கு ஒரு அடி பாக்கி இருக்கு. சாட்ட கம்பை எங்க வச்சேன்?
செருப்பால அடிப்பேன். கொஞ்சம் அசந்தா குழம்ப போட்டு சங்குத பாக்குறீங்களா? போய் வேலைய பாருங்கடா. டேய், நீ என்ன பாக்க போல? ஏய், என்ன பாத்துக்கிட்டு இருக்கியப்பா?
சரி சரி வா போலாம்.
ஆமா, நீ மட்டும் ஏன் நின்னுகிட்டு இருக்க?
உங்க முதுகில காயம் பட்டிருக்க ஆயின்மெண்ட் போடவா கோபால்?
ஒண்ணு வேணாம். அம்மா சரச்சா தேவி, உனக்கு ஒரு கும்பிடு போ.
என் பாசத்தை எப்ப புரிஞ்சுக்க போறீங்க கோபால்?
பேச்சுக்கு சொன்னா அப்படி நடக்கிறா பாரு.
யாருக்கு பயப்பட மாட்டேன்.
புரிஞ்சுக்கிட்டீங்களே? எட்டு நாளும் பதினொன்னு தான்.
என்ன முதலாளி லூஸ்தனமா இருக்கீங்க? நல்லவங்களை போய் கெட்டவன்னு சொல்லிட்டீங்களே.
கதிரு, நான் லூசுதேன்.
ஆமா
நல்லவங்கன்னு சொன்னியே, அவங்க யாரு?
வேற யாரு? அந்த பெரிய வீட்டுக்காரங்க தான். காசை திருப்பி கொடுக்க போனா மொத்த காசையும் கொடுத்துட்டாங்க. இந்தாங்க பிடிங்க.
எல்லா டீட்டெயிலா கேட்டியா?
சொல்ல விடலையே, குழப்பிட்டானே அந்த கணக்கு பிள்ளை.
முதலாளி முதலாளி இவன் எந்த விஷயத்தையும் தெளிவா யார்ட்டையுமே சொல்லல.
ம்
இவனை டைட்டா ஃபாலோ பண்ணுங்க, இல்லாட்டி கவுத்தி விட்டுருவான்.
ஏங்க ஆணியா புடுங்க வேணாங்கிற மாதிரி என்ன எதுவுமே சொல்ல விடலங்க.
கதிரு, நீங்க என்ன நாலு காசு சம்பாரிச்சு குடிப்பீங்கடா வேலைக்கு சேர்த்து இப்படி பண்ணிட்டீங்களடா.
இப்ப நான் என்ன பண்ண முதலாளி?
ஒண்ணு இல்ல, குடுகுடுன்னு ஓடி போய் பாட கட்டுறவனையும் சங்குதுரனையும் டக்குன்னு கூட்டு வா. போ போ.
சரி கூட்டு வந்துடுறேன்.
டேய் ஏண்டா அவன் சும்மா இருக்கிறவனை எடுத்து குடுக்குறியாடா? போடா. இந்த விஷயம் முதல்ல அவங்களுக்கு தெரியறதுக்கு முன்னுக்கு இந்த காசை கொண்டு போய் அந்த பிள்ளைகிட்ட கொடுத்து இதுக்கு என் முதலாளிக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு போய் சொல்லிட்டு வாப்பா.
முதலாளி நீங்க எனக்கு முதலாளி, நீங்க போய் என்கிட்ட கெஞ்சலாமா? காசை கொடுங்க, நான் கொடுத்து வந்துடுறேன்.
பவுன்னு என் செல்ல, நீ போப்பா.
ரொம்ப கொஞ்சாதுங்க, தெரிஞ்சிட போகுது.
அடே இங்க வாடா.
முதலாளி.
ஐயோ நீ போடா.
சரிங்க முதலாளி.
அடே நீ இங்க வாடா.
முதலாளி
ஐயோ கதிரு நீ போடா. சிங்கா இங்க வாடா. போதுமாடா.
ஓகேடா.
ஐயோ நான் பாட்டுக்க செவனேன்னு நாலு காமெடிங்களை வச்சு பொழப்பு பாத்துக்கிட்டு இருந்தேன். இந்த பைட் மாஸ்டர் சவாசம் ரொம்ப தப்புடா.
முதலாளி, இந்த தீவனத்தை எங்க ஊத்த?
ம் என் தலையில ஊத்து.
சரி.
முதலாளிங்கிற பயமே இல்ல.
இல்ல, ஏன்னா செத்த கிளிதான் கொத்தாதே.
முடிஞ்சிருச்சு.
பையனும் பொய் கணக்கா எழுதுறாங்க. பிப்ரவரிக்கு முப்பத்தி ரெண்டு நாளா? இதுக்கு கிளிப்புள்ள வேற கையெழுத்து போட்டிருக்கான். பண்ண பெர்ஃபெக்டா விளங்கிரும்.
ஏ சிங் சிங்கம், நாம ரெண்டு பேரும் தான் ஒண்ணு சேர போന്നില്ലേ?
என்னடா சொல்லுப்பா, இதுல என்ன டவுட்?
நானே தமிழ் கத்துக்கிட்டேன், നിങ്ങൾ ஏன் இன்னும் மலையாளம் പറയില്ല?
எனக்கு மலையாளம் தெரியாதா? மலையாளத்துல பாட்டே பாடி காட்டவா? பாரு. கடலின் நக்கற போரோரே, காணா நக்கற போரோரே, போய் வரும் போய் எந்த கொண்டு வரும்.
பழைய செருப்பு கொண்டு வரும். ஏண்டா மலையாளத்துல எத்தனை பாட்டு இருக்கு, அதையினா விட்டு விட்டு இந்த ஒத்த பாட்டை பாடி ஏண்டா ரெக்கார்டை தேய்க்கிறிய? நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு சேரும் போது என்னடா சொல்லி சேர்ந்தீங்க?
பாசமலர் பார்ட்டுன்னு சொன்னோம்.
பொய் சொல்லி வேலைக்கு சேர்ந்து விட்டு என்ன கொண்டு வரும் என்ன கொண்டு வரும்னா என்ன கொண்டு வரும்?
முதலாளி பெரிய வீட்டு காரே வந்துருச்சு.
ஐயோ இந்த கதிர்ப்பைய சாவ வீடு தேடி அனுப்பியிருக்கானே, என்ன நடக்க போதா? வாடா போய் பாப்போம். காரு வந்து நிக்கிற ஸ்பீட பார்த்தா அவன ஆளை காலி விடாம போக மாட்டாங்க. ஒருக்க முதலாளி என்ன மன்னிச்சுக்கிறங்க. டேய் என்ன பத்தி எடுத்து சொல்றா.
முதலாளி இதெல்லாம் பத்தாது, மேற்கொண்டு ஏதாவது பேசிக்கிட்டே சுத்துங்க.
முதலாளி என்னைக்கு இந்த கதிர்ப்பைய உங்களை எதிர்த்தானோ அப்பவே வேலையை விட்டு தூக்கிட்டு என்ன நம்புங்க முதலாளி. டேய் எடுத்து சொல்றா.
முதலாளி நீங்க இவங்க விசுவாசின்னு திருப்பி திருப்பி சொல்லுங்க.
ஐயோ முதலாளி சத்தியமா நான் உங்க விசுவாசிதே. இது மட்டும் இல்ல முதலாளி, அந்த கதிர்ப்பையனை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி எப்படி ஏன் வாயால சொல்றது?
கதிரு கிளிப்புல மாட்டிக்கிட்டான், என்ன பேசுறான்னு கேட்டுக்கிட்டே இரு.
டேய் நீயாச்சும் சொல்றா.
நீங்க தான் கதிரை தெரு தெருவா அடிச்சு ஓட விட்டதா கன்ஃபார்மா அழுத்தி சொல்லுங்க. ம், மாட்டிக்கிட்டே சங்கு சங்கு.
தெரு தெருவா அவனை ஓட விட்டு அடிச்சதுல உள்காயம் பட்டு நீ யாரும் செத்திருப்ப.
ஐ அம்ம கதிரு.
நான் இல்ல, இதே கோவத்தை மெயின்டைன் பண்ணிக்க போ.
ஏண்டா கார் கண்ணாடி இறங்கிருக்கே, உள்ள கேட்டிருக்குமோ?
முதலாளி இந்த மாடல் கார்ல எல்லாம் கண்ணாடி இறக்காமல உள்ள இருக்கவங்களுக்கு கேட்கும்.
நீ என்னடா காரு கண்டுபிடிச்ச முதலாளி மாதிரியே பேசுற? ஆமா, எத்தனாவது ரவுண்ட்ல கண்ணாடி இறங்குச்சு?
முதல் ரவுண்ட்ல கண்ணாடி இறங்கிருச்சே.
அப்ப தெரிஞ்சு என்னை ஏத்தி விட்டுருக்க.
இதான் முதலாளி டைமிங்.
வாடி மாப்பிள்ள, ஒரு லிட்டர் உலக்கிலே உன் டைமிங்க உடைக்கிறேன், உள்ள வாடா. கதிரு கதிரு, ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்து போச்சு, மன்னிச்சுக்கப்பா.
ஆள் இருந்தா ஒண்ணு, ஆள் இல்லாட்டி ஒண்ணு பேசுற ஒரு கேவலமான புத்தியை தான் இந்த ஊரே காரு துப்புதே.
இப்படின்னா பேசாப்பா, அதுக்கு ரெண்டு அடி அடிச்சுக்கப்பா. ஏப்பா அந்த கொலவெறி?
ம், ஒன்னு அடிக்கிறதுக்கு இந்த சவுத்துல ஒண்ணு கழிச்சு போலாம்.
அதுக்கு நீ என்னை அடிச்சிருக்கலாம்.
என்னது நம்ம முதலாளிய படுக்க வச்சு மண்டையில ஒண்ணுக்கு அடிப்பீங்க? லா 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 லா.
டேய், உலகத்திலே ஒண்ணுக்கு எக்கோல அடிச்ச ஒரே ஆள் நீந்தாண்டா.
அதை விடு, இந்த நாயடி பேடு தெரு தெருவா ஓட விட்டு அடிச்சேன்னு சொன்னது
பொய் பொய் சொன்னி.
கழுத மாதிரி வளர்ந்திருக்கே, பொய் சொல்ல வெக்கமா இல்ல?
ஏ கதிரு, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, இதுக்காக ஒரு முதலாளின்னு பார்க்காம.
யாருக்கு யார் முதலாளி?
யாருக்கு யார் முதலாளி?
நான் ஆசைப்பட்டதற்காக ஒரு பழைய பேக் எடுக்க புது கார் கொடுத்து அனுப்பிச்சு விட்டாரே, அவர் முதலாளி.
இப்போ ஒண்ணு கெட்டு போலே, உன் பழைய ட்ரௌசரை காணா போடு. அதை தேடுறதுக்கு எங்க ஐயா உருப்படாத அந்த அரைப்பாடி வண்டியை ஃப்ரீயா கொடுப்பாரு.
டேய், இப்படி பேசிறிய கம்பி என்ன வச்சிடாதடா.
அப்படியா?
யோ, உன்னை எல்லாம் ஒரு தாய் எப்படியா பெத்தா?
கதிரு, வேணும்னா என்ன டாரு டாரா கிளி, உன் கால்ல இருக்கிற செருப்ப கழட்டி அடி. அந்த உத்தமிய மட்டும் ஒரு வார்த்தை தப்பா பேசாத.
மீண்டும் இந்த மண்ணில் வந்து தோன்ற வேண்டுமே, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே.
என்ன மன்னிச்சுங்க முதலாளி.
ஊத்துடா, அலம்பலம்ப ஊத்து. அப்புறம் இந்த கிளிப்புள்ள பால் பண்ணையில ஓசியா பால் வாங்கி குடிக்கிற உங்க குழந்தையனா நல்லா இருக்கலா? என்ன ஒரு பையில ரியாக்ஷனே குடுக்கறியா?
கவலைப்படாதயா கைப்பிள்ள, காலை அள்ளிட்டு போயிடலாம் பால.
சரிப்பா.
ஏ சிங்கா, காலங்காத்தாலே ஒருத்தன் ஏழரைய தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கிறான், வாடா.
நம்மளே பெருங்கொண்ட ஏழ்ரை.
அட என் குறுமிளகு, யோ தோலுக்கு மேல வளர்ந்திருக்க, இவனை வச்சு நீ சீட்டிங் பண்ண பாக்குறியா? கீழே இருக்கடா.
தம்பி என்ன படிக்கிறீங்க?
பால் வாடிங்க.
இந்த ஆளாயா பால் வாடி படிக்கிறேன்?
இவன் தாத்தா மாதிரிங்க, விசு விசுன்னு வளர்ந்துட்டான ஒழிய இன்னும் பால் குடி மறக்கலீங்க.
இவர் விசு விசுன்னு வளர்ந்துட்டாரா? நல்லா விசாரிங்க.
பயவிலைக்கு டைமிங்க பாரு. டேய், இந்த கிளிப்புல கொலகாரன் ஆகிறதுக்குள்ள இந்த குட்டிச்சாத்தனை கூட்டிட்டு ஓடி போயிரு. இல்ல
ஸ்டாப். போன் சொன்னா போயிட்டு போறான், அதை விட்டு சில்ல போடுற. நம்ம ஓ ஒருத்தங்கிட்ட தான் பால் இருக்கா மாதிரியா?
ஏன்டா கிளிப்புள்ள பால் பண்ணையில பால் குடிக்காம குழந்தை எப்படா வளரும்?
ஏன் ஏன் வளர மாட்டான்? அவன் ஆத்தா கிட்ட ஒரு வாரம், ராஜபாளையத்துக்கு அவன் பெரியாத்தா கிட்ட ஒரு வாரம், திருநெல்வேலியில இருக்கிற என் ஆத்தா கிட்ட ஒரு வாரம் குடிச்சானா மாசம் முடிஞ்சிரும்யா.
டேய், எத்தனை ஆத்தாடா?
போட்டா.
வாயில தான் வந்துட போகுது.
டேய் மூர்த்தி, போனா போடா. நீ என்னமோ பத்து பேரை கூட்டு வந்து கிளிப்புள்ளையும் பால் பண்ணி அடிச்சு நொறுக்குற மாதிரி பேசிட்டு போற. இங்க பார், ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்க, எங்க முதலாளி ஒரு செத்த நாய் மாதிரி. அதுல எத்தனை லாரியை விட்டு ஏத்தினாலும் உனக்கு தான் டீசல் வேஸ்ட். கரெக்டான முதலாளி?
அவன் எதுவுமே சொல்லலையடா, உன் மனசுல உள்ளத கேப்ல இறக்கிட்ட. டேய், நான் இனிமே சொல்லாம நீ டைரக்டா வாயை துறக்க கூடாது. உள்ள மாடு சாணி ஓட்டிருக்கு, போய் அல்றா போடா. முக்கா மண்டைய முழிய பாரு, ரொம்பத்தே அசிங்கப்படுத்துறாங்களோ. இதுக்கு பேருதே அசிங்கமோ? அப்படின்னா இல்ல.